நூற்றி நாற்பத்தி ஆறு ஆண்டு கிரிக்கெட் வரலாற்றில் முதல் முறை ரோகித் சர்மா படைக்கப் போகும் மகத்தான சாதனை. சர்வதேச கிரிக்கெட்டின் நூற்றி நாற்பத்தி ஆறு ஆண்டு வரலாற்றில் ஒரு மகத்தான சாதனையை எதிர்நோக்கி இந்திய அணி கேப்டன் ரோகித் சர்மா இருக்கிறார். கிரிக்கெட்டில் இதுவரை பல சாதனைகள் படைக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு கிரிக்கெட் வீரர் அதிரடி வீரர் என்று அவர் எவ்வளவு சிக்ஸர் அடிக்கிறார் என்பதை வைத்துத்தான் ரசிகர்கள் அப்படி அழைப்பார்கள். சிக்ஸர் அடிக்கும் வீரர்களைத்தான் சாதாரண ஒரு கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் பிடிக்கும். மார்ஸ் கமர்ஷியல் திரைப்படத்தில் ஹீரோவை அடித்தட்டு மக்கள் எப்படி விரும்புவார்களோ அதே போலத்தான் கிரிக்கெட்டில் சிக்ஸர் அடிக்கும் வீரர்களுக்கு என தனி மரியாதை இருக்கிறது. அந்த வகையில் தற்போது ரோஹித் சர்மா ஒரு மகத்தான சாதனையை எதிர்நோக்கி இருக்கிறார். நூற்றி நாற்பத்தி ஆறு ஆண்டுகால சர்வதேச கிரிக்கெட்டில் அதிக சிக்ஸர்கள் அடித்த வீரர்கள் பட்டியலில் ரோஹித் சர்மா முதலிடத்தில் இருக்கிறார். ரோஹித் சர்மா ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு சிக்ஸர்கள் எடுத்து முதலிடத்திலும், ஐநூற்றி ஐம்பத்தி மூணு சிக்ஸர்கள் எடுத்து கிறிஸ் கெயில் இரண்டாவது இடத்திலும், நானூற்றி எழுபத்தாறு சிக்ஸர்களுடன் சையது அப்ரிடி மூன்றாவது இடத்திலும், முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு சிக்ஸர்களுடன் மெக்குல்லம் நான்காவது இடத்திலும், முன்னூற்றி எண்பத்தி மூணு சிக்ஸர்கள் எடுத்து குல்தீப் ஐந்தாவது இடத்திலும், முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது சிக்ஸர்கள் எடுத்து தோனி ஆறாவது இடத்திலும், முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு சிக்ஸர்களுடன் சூரியகுமார் யாதவ் ஏழாவது இடத்திலும் இருக்கிறார். முன்னூற்றி நாற்பத்தி ஆறு சிக்ஸருடன் இயன் மார்கன் எட்டாவது இடத்திலும் உள்ளனர். இந்த நிலையில் ஐநூறு சிக்ஸர்களுக்கு மேல் இரண்டு வீரர்கள் தான் அடித்திருக்கிறார்கள். அதில் ரோஹித் சர்மாவும் கெயிலும் இருக்கிறார்கள். தற்பொழுது ரோஹித் சர்மா இன்னும் பதினெட்டு சிக்ஸர்களை அடித்தால் சர்வதேச கிரிக்கெட்டில் அறுநூறு சிக்ஸர்களை அடித்த முதல் வீரர் என்ற பெருமையை அவர் பெறுவார். இதற்கு இன்னும் பதினெட்டு சிக்ஸர்கள் தான் தேவை. இந்த ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் நடைபெறுகிறது. மேலும் பல டெஸ்ட் போட்டிகளும் இந்தியா விளையாடுகிறது. இதனால் ரோஹித் சர்மா பதினெட்டு சிக்ஸர்களை இந்த ஆண்டில் பாதியிலேயே அடித்து விடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் இந்த மகத்தான சாதனையை ரோஹித் சர்மா எட்ட அதிக வாய்ப்புகள் இருக்கிறது.